வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். போர் வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கு பெறும் ஜனாதிபதி வெளியான தகவல். கொழும்பில் பதிவான துப்பாக்கிச்சூடு. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீசிய மினி சூறாவளியால் பலத்த சேதம். விடுதலை புலிகளை அழித்த முப்படை தளபதி நான் மஹிந்த ராஜபக்ஷ எக்காலம். தேசிய தலைவரை நினைவுகூர்ந்த சீமான். உலகிற் சிறந்த உயர்தனி வீரத்திற்கும் நினைவஞ்சலியும் வீரவணக்கமும் நடிகர் விஜய் உருக்கம். தமிழ் இனப்படுகொலை தொடர்பில் கனேடிய பிரதமர் வெளியிட்ட அறிக்கை. முள்ளிவாய்க்கால் ஒரு புண்ணிய பூமி, சிங்கள இளைஞனின் உருக்கமான பதிவு. பேக்கரி உரிமையாளர்களை கடுமையாக பாதித்துள்ள உப்பு தட்டுப்பாடு. பலத்த மழை காரணமாக புத்தளத்தில் உப்பு அறுவடை மீண்டும் தோல்வி. samugam ஊடகத்தின் இன்றைய தலைப்புச் செய்திகளை இனி கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டு தாபனத்திலும் கேட்கலாம். போர் முடிவடைந்து 16 ஆண்டுகள் நிறைவடைவதை குறிக்கும் தேசிய போர் வீரர் தின விழாவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்வார் என்பதை ரணவிரு சேவா அதிகார சபை உறுதிப்படுத்தியுள்ளது. அதிகார சபையின் தலைவர் ஓய்வு பெற்ற பிரிகேடியர் செரனத் கோஹன இந்த நிகழ்வு ஜனாதிபதியின் தலைமையில் இடம்பெறும் என்றும் அவர் பிரதம விருந்தினராக கலந்து கொள்வார் என்றும் தெரிவித்தார். இந்த விழா இன்று மாலை 4 மணி முதல் 6 மணி வரை ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டையில் உள்ள போர் வீரர்கள் நினைவு சின்னத்தில் இடம்பெறவுள்ளது. முன்னதாக பாதுகாப்பு அமைச்சின் ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் ஜனாதிபதியின் சார்பாக பாதுகாப்பு துணை அமைச்சர் கலந்து கொள்வார் என்று குறிப்பிடப்பட்ட போது குழப்பம் ஏற்பட்டது. இது ஜனாதிபதியின் வருகை குறித்து சில தரப்பினரிடமிருந்து விமர்சனங்களுக்கு வழிவகுத்தது. இருப்பினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே விழாவில் கலந்து கொள்ள திட்டமிட்டிருந்தார் என்பதை அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். முன்னதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உத்தியோகபூர்வ சமூக ஊடக கணக்குகளில் ஸ்ரீலங்காவின் போர் வெற்றியின் 16வது ஆண்டு நிறைவு குறித்து எந்த பதிவையும் வெளியிடவில்லை. இந்நிலையில் ஜனாதிபதியின் இந்த செயற்பாடு சிங்கள மக்கள் மத்தியில் பெரும் கவனத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட ஆரம்பித்தன. ஸ்ரீலங்காவின் போர் வெற்றிக்கு பிறகு இந்த நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு ஜனாதிபதியும் போர் வீரர்கள் நினைவேந்தல் தொடர்பாக சமூக ஊடகங்களில் தமது கருத்துக்களை வெளிப்படுத்துவதோடு நினைவேந்தல் நிகழ்விலும் கலந்து கொள்வர். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் இவ்வாறான செயற்பாடு பெரும்பான்மை மக்களிடத்தில் பெரும் அதிருப்தியை எழுப்பும் வகையில் காணப்படுவதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
சேருநுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவிலாறு அணைக்கட்டில் இலங்கையின் 30 ஆண்டு யுத்தம் முடிவடைந்து 16வது ஆண்டு நினைவாக அனைத்து போர் வீரர்களையும் நினைவுகூர்கின்ற மலர் அஞ்சலி நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. 2006 ஜூலை 16ஆம் நாள் விடுதலை புலிகளால் மாவிலாறு அணை மூடப்பட்டதன் விளைவாக 17,500 ஏக்கர் நெற்பயிர்கள் நீரின்றி நாசமடைந்தன. இதனை கண்டித்து கிராம மக்களும் துறவிகளும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர். தொடர்ந்தும் நடைபெற்ற போரில் இலங்கை முப்படைகள் தங்கள் உயிரை தியாகம் செய்து நாட்டை மீட்டார்கள். இந்த வீரர்களின் தியாகத்தை நினைவுகூரும் வகையில் இந்த மலர் அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. சாசன பாதுகாப்பு படையின் பிரதம செயலாளர் ஸ்ரீ போதுராஜராம விகாரையின் பிரதம குரு கனேகொட தம்மஹத்தி தேரர், நீலபுல தம்மசேன தேரர், கந்தலாய் பகுதி பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள் என்று பலர் இதில் கலந்து கொண்டனர். மாவிலாறு அணை பகுதியில் கடந்த யுத்தத்தின் அடையாளமாக இன்றும் குண்டுத்துளைகள் காணப்படுகின்றன. இந்த இடத்தில் நினைவுச்சின்னம் அமைக்கப்பட வேண்டும் என்றும் இதன் மூலம் எதிர்கால சந்ததியினர் இந்த பகுதியின் வரலாற்றை அறிந்து கொள்ள முடியும் என்றும் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். கொழும்பு 13 ப்ளூமெண்டலில் உள்ள தொடருந்து பாதைக்கருகில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று நேற்றிரவு பதிவாகியுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகில் நேற்று இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 38 வயதுடைய ஒருவர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இதேவேளை தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹல்லோலுவை குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து விசாரிப்பதற்காக 4 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த பகுதியின் CCTV காட்சிகள் தற்போது விரிவாக ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. பதில் IGP Priyantha வீரசூரியவின் அறிவுறுத்தலின் பேரில் விசாரணை கொழும்பு குற்றப்பிரிவுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் SSP Buddhika Manatunga தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வீசிய மினி சூறாவளி காரணமாக வீடுகள் சேதமடைந்துள்ளன. போரதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட விளாந்தோட்டம் பகுதியில் வீசிய மினி சூறாவளி காரணமாக 3 வீடுகள் சேதமடைந்தன. ஒரு வீட்டின் மீது தென்னை மரம் முறிந்து வீழ்ந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளனர். இதன்போது வீடு பலத்த சேதத்திற்குள்ளாகியுள்ளதுடன் வீட்டில் இருந்த பொருட்களும் சேதமடைந்துள்ளன. இதேபோன்று அந்த பகுதியில் மேலும் 2 வீடுகள் மீது மரம் முறிந்து வீழ்ந்து சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் கிராம சேவையாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டு அதன் ஊடாக பிரதேச செயலாளருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதேவேளை நாட்டில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் திறக்கப்பட்ட தமிழின படுகொலை நினைவுச் சின்னம் பயங்கரவாதத்தின் இருண்ட நிழல்கள் நீடிக்கின்றன என்பதை துரதிருஷ்டவசமாக நினைவுபடுத்துகின்றது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். 16 வருடங்கள் கடந்த யுத்த வெற்றி தொடர்பில் அவர் வெளியிட்ட அறிக்கையில் மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: எங்கள் தாய்நாடு பிரிவினைவாத ஆக்கிரமிப்பிலிருந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டுள்ளமை உங்களுக்கு தெரியும். இன்று முதல் நாட்டின் ஒவ்வொரு அடிநிலமும் இலங்கையின் இறமையுள்ள நாடாளுமன்றம் நிறைவேற்றுகின்ற சட்டங்களின் அடிப்படையில் ஆளப்படும். நாடாளுமன்றத்தின் 4வது அமர்வை ஆரம்பித்து வைத்து 2009 மே 19ஆம் தேதி நான் வெளியிட்ட இந்த பிரகடனத்தை என்னால் ஒருபோதும் மறக்க முடியாது. சிங்கக்கொடியின் கீழ் ஒன்றுபட்ட மற்றும் பெருமைமிக்க தேசத்தின் ஜனாதிபதியாகவும் முப்படை தளபதியாகவும் நான் இந்த பிரகடனத்தை வெளியிட்டேன். ஒவ்வொரு குடிமகனும் இந்த நிலத்தின் ஒவ்வொரு அங்குலத்திலும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் சம உரிமைகளுடனும் வாழக்கூடிய ஒரு தேசம் என்பது நாம் அனைவராலும் நீண்டகாலமாக காணப்பட்ட ஒரு கனவாகும். ஒரு மக்கள் தலைவராக அது என தனிப்பட்ட கனவாக காணப்பட்டது என்றும் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். இதேவேளை கனடாவின் பிரம்டனில் சமீபத்தில் ஈழ வரைபடத்தை சித்தரிக்கும் தமிழின படுகொலை நினைவுச்சின்னம் என்று அழைக்கப்படும் சமீபத்திய திறப்பு இப்போது கூட பயங்கரவாதத்தின் இரண்ட நிழல்கள் நீடிக்கின்றன என்பதை துரதிருஷ்டவசமாக நினைவுபடுத்துகின்றது. பிரம்டன் மேயர் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இலங்கை அரசால் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற ஆதாரமற்ற பாரதூரமான குற்றச்சாட்டை முன்வைத்தார். யுத்தம் நடைபெற்ற வேளை முப்படை தளபதியாக விளங்கியவன் என்ற அடிப்படையில் நான் முற்றாக மறுக்கின்றேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உலகெங்கும் வசிக்கும் நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு நம்பிக்கையூட்டும் நல்லுறவுகளாக நாம் இருப்போம் என்று முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் உறுதி ஏற்போம் என நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் இடம்பெற்ற தமிழின படுகொலையின் 16ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், உலகெங்கும் வசிக்கும் நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு நம்பிக்கை ஊட்டும் நல்லுறவுகளாக நாம் இருப்போம் என்று முள்ளிவாய்க்கால் நினைவு தினமான இன்று உறுதியேற்போம். மண்ணில் விதைக்கப்பட்ட நம் உறவுகளுக்கும் உலகிற் சிறந்த உயர்தனை வீரத்திற்கும் நினைவஞ்சலியும் வீர வணக்கமும். மாமக்கள் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவையில் மே 18 தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்ட நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. குறித்த நிகழ்வு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை முன்னிட்டு குறித்த கூட்டம் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த சீமான், வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்டு சொந்த மண்ணிலேயே அடிமைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் தேசிய மக்கள் நமக்கென்று குரலெழுப்ப ஒருத்தர் இல்லாமல் தற்போது போராட்ட சூழலுக்குள் தள்ளப்பட்டுள்ளார்கள். இருந்தாலும் தமிழீழத்தையும் தமிழையும் மேலும் வலுவாக வளர்த்து வருகின்றார்கள் நாம் தமிழ் மக்கள். அதனை மீட்டு அவர்கள் கையில் தர உதித்த தலைவர்தான் வேலுப்பிள்ளை பிரபாகரன். தமிழ்தாயின் வரலாற்றில் மாபெரும் தலைவராக பிறந்த தலைவர் அனைத்து தமிழ் மக்களும் வாழ வேண்டும் என்று நினைத்தமையினால் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார் என்றும் அவர் தெரிவித்தார்.
பொறுப்புக்கூறலுக்கும் உண்மை மற்றும் நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படுகின்ற சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்தும் ஆதரிக்கின்றது என்று கனடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தமிழின படுகொலை நினைவேந்தலை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஆயுத போர் முடிவடைந்து இன்றுடன் 16 வருடங்கள் ஆகிவிட்டன. 26 வருடங்களுக்கும் அதிகமாக நீடித்த இந்த போரில் பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தல் நாளில் இழந்த உயிர்களையும் சிதறிப்போன குடும்பங்களையும் பேரழிவடைந்த சமூகங்களையும் இன்று வரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களாகவே இருப்போரையும் நாம் நினைவு கூறுகின்றோம். அத்துடன் தமது அர்ப்பணிப்புக்கு உரியவர்களின் நினைவுகளை சுமக்கும் கனேடிய தமிழ் சமூகத்தையும் கனடாவின் பல பகுதிகளிலும் திட்டமிடப்பட்டுள்ள நினைவேந்தல் நிகழ்வுகளையும் நாம் மனதிற்கொள்கின்றோம். பொறுப்புக்கூறலுக்கும் உண்மை நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படுகின்ற சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்தும் ஆதரிக்கின்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை தமிழர்களின் நினைவுரிமையை கனடா அங்கீகரித்தமை போன்று உலக நாடுகளும் அங்கீகரிக்க வேண்டும் என்று அனைத்துலக தமிழர் பேரவை வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் அந்த அமைப்பினால் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு யாழ் பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்ட நினைவு தூபியை இலங்கை அரசு இரவோடிரவாக அளித்த நிகழ்வு உலக தமிழ் மக்கள் மத்தியில் மாத்திரமன்றி பன்னாட்டு சமூகத்திலும் பெரும் அதிர்வை உருவாக்கியது. அப்போதுதான் கனடாவில் ஒரு நினைவு சின்னத்தை அமைக்கவும் எண்ணம் தோற்றப்பட்டது. இன்று கனடா ஒரு நினைவு தூபியை அமைத்து இந்த உலகில் முன்னுதாரணமாக செயற்பாட்டை புரிந்துள்ளது. இதன் வழியாக உலகின் நீதிமுகமாக கனடா இருக்கின்றது. ஈழத்தமிழ் மக்களுடன் கனடா துணையிருப்பது மிக முக்கியமான பணி என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தெற்கிலுள்ள சிங்கள மக்கள் வடக்கிற்கு செல்ல மே 18ஆம் தேதியே சிறந்த நாளன்று முள்ளிவாய்க்கால் மண்ணிலிருந்து சிங்கள இளைஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நேற்று இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்ற பின் முகநூலில் பதிவொன்றை வைத்து அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் இன்று முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருக்கின்றோம். இது ஒரு புண்ணிய பூமி. உயிரிழந்தோரை நினைவுகூர்ந்து அவர்களது உறவினர்கள் சுடரேற்றி வழிபடுகின்றார்கள். ஆனால் கடந்த 16 வருடங்களுக்கு முன்னர் இந்த புண்ணிய பூமியில் இடம்பெற்ற இறுதிப் போரின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் தகவலுக்கு அமைய 70,000 பேர் வரை கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. உத்தியோர்வ தகவல்களுக்கு அமைய 1,50,000 பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் வரும் அப்பாவி குடிமக்களே கொல்லப்பட்டதாக நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உயிரிழந்தவர்களுக்கு இதுவரை நீதி கிடைக்காத மக்கள் இங்கு வருகை தந்து அவர்களை நினைவு கூறுகின்றார்கள். இந்நிலையில் தெற்கிலுள்ளோர் வடக்கிற்கு செல்ல மே 18ஆம் தேதியே சிறந்த நாள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள உப்பு தட்டுப்பாடு பேக்கரி உற்பத்தியாளர்களையும் ஹோட்டல் துறையையும் கடுமையாக பாதித்துள்ளதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். தற்போது சூப்பர் மார்க்கெட்டுகளிலிருந்து உப்பு சேகரிக்க பேக்கரி உற்பத்தியாளர்கள் மற்றும் ஹோட்டல் உரிமையாளர்கள் பெரும் முயற்சிகளை எடுக்க வேண்டியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். இதற்கு நேரம் தேவைப்படுகின்றது. அதேபோல் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு உப்பு சேகரிக்க தொழிலாளர்கள் மற்றும் வாகனங்களை நிறுத்த வேண்டியுள்ளது. ஒரு பெரிய அளவிலான பேக்கரி உரிமையாளரின் தினசரி உப்பு தேவை 200 கிலோகிராமை தாண்டியுள்ளதாகவும் இந்த உப்பு சேர்ப்பதால் எதிர்காலத்தில் பொதுமக்கள் பரவலான உப்பு பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை திடீரென்று பெய்த கனமழை காரணமாக சுமார் 15,000 மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான உப்பு அறுவடை அடித்துச் செல்லப்பட்டதாக புத்தளம் உப்பு விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள கடுமையான உப்பு பற்றாக்குறைக்கு முக்கியமான காரணம் உப்பு உற்பத்திக்கு போதுமான சூரிய ஒளி இல்லாததும் தொடர்ந்தும் மழை பெய்வதுதான் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையின் மொத்த உப்பு உற்பத்தியில் புத்தளம் கிட்டத்தட்ட 60% பங்களிக்கின்றது. மேலும் நல்ல சூரிய ஒளியுள்ள காலங்களில் 1 லட்சம் மெட்ரிக் டன்களுக்கும் அதிகமான அறுவடை செய்துள்ளது என்றும் தனியார் மற்றும் அரசு உப்பு உற்பத்தியாளர்களின் தொடர்புடைய துறைகள் தெரிவிக்கின்றன. உப்பு உற்பத்தியை தடுத்து வந்த மழைக்கால நிலைமைகள் உப்பு விவசாயிகளுக்கு கடுமையான பொருளாதார சிக்கல்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் புத்தளத்தில் சிறுபோக பருவத்தில் அதிக அறுவடைக்கு வழிவகுத்த நிலையில் நேற்று பெய்த எதிர்பாராத மழையால் புத்தளத்தில் உப்பு அறுவடை மீண்டும் தோல்வியடைந்துள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் கூறுகின்றனர். இதேவேளை உப்பு பற்றாக்குறைக்கு நுகர்வோரின் தேவையற்ற அச்சம் காரணம் என்றும் இதுவேதான் அவர்களை அதிகளவில் உப்பை கொள்வனவு செய்ய வழிவகுத்துள்ளதாகவும் இதனால் உப்பு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி நந்தனதிலக தெரிவித்தார். மக்கள் 10 தொடக்கம் 12 பேக்கெட் உப்புகளை எடுத்துச் செல்வதாகவும் 5 முதல் 6 மாதங்களுக்கு போதுமான உப்பை சேமித்து வைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நாங்கள் சந்தைக்கு உப்பை விநியோகம் செய்கின்றோம். இன்று நம் நாட்டில் உப்பு பற்றாக்குறை பற்றி பேசுகின்றோம். இதுவே உப்பு பற்றாக்குறை ஏற்படும் என்ற தேவையற்ற அச்சத்தை நுகர்வோர் மத்தியில் உருவாக்கியுள்ளது. அதனால்தான் எல்லோரும் சந்தையில் அதிகளவில் உப்பு வாங்க முயற்சிக்கின்றார்கள். உப்பு பற்றாக்குறை குறித்து கருத்து தெரிவித்த வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க அடுத்த திங்களன்று உப்பு இறக்குமதி செய்வதன் மூலம் உப்பு பற்றாக்குறைக்கான தீர்வு எட்டப்படும் என்று தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.